தமிழ்நாட்டு bjp மட்டும் தமிழ் துரோகியினுடைய மொத்த வடிவமா இருக்கான். அண்ணாமலையெல்லாம் பச்சை துரோகி. நீங்கெல்லாம் வந்து ஒரு தமிழை வந்து இன்னைக்கு bjpக்கு ஓட்டு போட்டான்னா அவன் தன்னை தானே செருப்பால் அடிச்சுக்கிற மாதிரி. நாங்க ரெண்டு மொழியையும் மட்டும் படிச்சு என்ன கெட்டு போயிட்டோம்னு கேட்கிறோம். சரி, நீ மூணு மொழி படிச்ச நீ என்னை விட எதுல எல்லாம் பெட்டரா இருக்க? ஹிந்தி சொல்லி கொடுப்பேன்னு ஏத்துக்கிட்டாதான் நாங்க உனக்கு அந்த திட்டத்துக்குள்ள காசை கொடுப்போம். பச்சையான பிளாக்மெயில், பச்சையான ஃபோர்ஜரி, ஃபோர் டுவெண்ட்டி வேலை இது. அந்த லெட்டர்ல பார்த்தா எங்க கமிட்டி சொல்றதுதான் கேட்போம், எங்க ரெக்கமெண்டேஷன் படி தான் உங்களோட பேசுவோம்னு தெளிவா எழுதி. அதை கூட படிப்பதற்கு அறிவற்ற ஒரு நபர் இந்தியாவினுடைய கல்வி அமைச்சராக இருக்கிறார். நீங்க ஏத்துக்கிட்டீங்க, இப்ப பின்வாங்குறீங்க பின்வாங்குறீங்கன்னு சொன்னா எவன்டா ஏத்துக்கிட்டா? எந்த காலத்தில் நாங்கள் இந்தியை ஏற்றுக்கொண்டோம் என்று கையெழுத்து போட்டிருக்கிறோம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
பாரதிதாசனுடைய ஒரு பாடல் வரி இருக்கிறது. பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைந்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு என்று. இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். யார் தமிழர்களுக்கு இன்னல் விளைவிக்கிறார்களோ அவர்களுக்கு அழிவு நிச்சயம் என்பதை இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் காட்டிக் கொண்டிருக்கிறார், சொல்லிலும் காட்டிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு என்ன பேசுகிறது, தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன பேசுகிறார், தேசிய அளவிலான பிரச்சனைகளில் தமிழ்நாடு என்ன நிலைப்பாடு எடுக்கிறது என்பதை இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் பார்த்துக் கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் கடந்த மூன்று நாட்களாக நமது குரல் தான் இந்தியாவினுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இன்றைக்கு மாநிலங்களுடைய உரிமைக்காகவும் ஜனநாயகத்தினுடைய உரிமைக்காகவும் பெரும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே? எனக்கு முன்னால் நிறைய விரிவாக பேசினார்கள். நான் அவர்கள் பேசிய கருத்துக்களை விடுத்து இன்றைக்கு இந்த கூட்டம் எதற்காக முதன்மையான மூன்று நோக்கங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதோ, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு என்ன உத்தரவை இந்த கூட்டத்திற்கு வழங்கி இருக்கிறாரோ அதை மிக மிக எளிமையாக உங்களிடம் மிக சுருக்கமாக நான் உங்களிடம் கூற விரும்புகிறேன். இன்றைக்கு நான் நேற்று நாடாளுமன்றத்தில் என்ன நடந்தது என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். திமுக காரர்கள் பண்பாடற்றவர்கள், அறிவற்றவர்கள் என்றெல்லாம் ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சர் dharmendra pradhan பேசுகிறார். அவர் நிலைகுலைந்து போயிருக்கிறார், நிலை தடுமாறி இருக்கிறார் என்பதை நேற்று அவருடைய பேச்சிலே புரிந்து கொள்ள முடிந்தது. நாம் காட்டிய கடுமையான எதிர்ப்பின் காரணமாக, கண்டனத்தின் காரணமாக பிறகு தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன் என்றார். பிறகு நான் நூறு முறை கூட மன்னிப்பு கேட்பேன் என்றெல்லாம் பேசுகிறார். ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சரனுடைய எதிர்ப்பு குரலால் அவர்கள் எப்படி பதறி போயிருக்கிறார்கள், எப்படி தடுமாறி போயிருக்கிறார்கள் என்பதால் தான் இன்றைக்கு வாய்க்கு வந்ததை எல்லாம் பேசுகிறார்கள், நிலைகுலைந்து பேசுகிறார்கள். அப்படி பார்க்க போய் இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார், தமிழ் மட்டும் படித்தால் பிச்சைதான் எடுக்க வேண்டும் என்று. எங்கிருந்து வருகிறது இந்த அகங்காரம்? இந்த அகங்காரத்திற்கு நாம் பாடம் கற்பிக்க வேண்டாமா? நண்பர்களே, இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான பிரச்சனைகள் இப்பொழுது உதாரணமாக கல்வியை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வியை பற்றி பேசுகிற போது நமக்கென ஒரு கல்விக் கொள்கை இருக்கிறது. மிக மிக சுருக்கமாக எளிமையாக சொல்வதென்றால், எங்களுக்கு தமிழும் ஆங்கிலமும் போதும். எங்களுடைய கொள்கை அரசு ரீதியாக பள்ளிக்கூடங்களில் நாங்கள் படிக்க விரும்புவது தமிழும் ஆங்கிலமும் தான். வேறு எந்த மொழியையும் யார் யார் தனிப்பட்ட முறையில் விரும்புகிறார்களோ அவர்கள் படித்துக் கொள்ளலாம். இதுதான் தமிழ்நாடு அரசினுடைய மொழிக் கொள்கை. இந்த கொள்கையை வச்சிருக்கிறதுனால நம்ம என்ன கெட்டு போயிட்டோம்? அல்லது மூன்று மொழி படிப்பதாக சொல்லக்கூடிய வட இந்தியர்கள் என்ன நம்மை விட மேலாக இருக்கிறார்கள்? இந்த கேள்வியை நாம் கேட்டால் பதிலே கிடையாது. நீ மூன்று மொழி படிச்சிருக்கேன்னு சொல்றியா, படிச்சியா இல்லையாங்கிறது வேற பிரச்சனை, அதுக்கு அப்புறம் வருவோம். ஆனா தமிழ்நாட்டில் ரெண்டு மொழி மட்டுமே படிச்சதனால் இன்னைக்கு கல்வியில் நாம் மிக மிக மேலான இடத்தில் இருக்கிறோம். இந்தியாவில இந்தியாவில் எந்த மாநிலமும் கல்வியில், அதுவும் உயர்கல்வியில் தமிழ்நாடு அளவுக்கு முன்னேறிய மாநிலம் கிடையாது. சுகாதாரம், மருத்துவமனை கட்டமைப்பு, இன்னைக்கு ஒரு குக்கிராமங்களில் கூட மருத்துவத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். வட இந்தியாவில் இருக்கிறது என்று அவர்கள் சொல்ல முடியுமா? சாலை வசதிகளை உருவாக்கி இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இளைஞர்களுக்கு தொழிற்கல்வியை உருவாக்கி இருக்கிறோம். பெண்கள் அதிகமாக பணிபுரியக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். பெண்கள் அதிகமாக கல்வி கற்ற மாநிலம் தமிழ்நாடு தான். நாங்க ரெண்டு மொழியையும் மட்டும் படிச்சு என்ன கெட்டு போயிட்டோம்னு கேட்கிறோம். சரி, நீ மூணு மொழி படிச்ச நீ என்னை விட எதுல எல்லாம் பெட்டரா இருக்க, என்னை விட மேலா இருக்க? இது ஒரு நியாயமான கேள்வியா இல்லையா நீங்க சொல்லுங்க. நீ ஒரு காரணம் சொல்லு, நீ ஹிந்தி படிச்சா நீ வாழ்க்கையில இப்படி எல்லாம் வரலாம், உனக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நாளைக்கே போய் நாங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறோம். ஆனா வேடிக்கை என்னன்னு பாருங்க, அவர்கள் ஆங்கிலத்தை, நாம வந்து தமிழையும் ஆங்கிலத்தையும் சொன்னோம். ஆனால் அங்கே ஒன்றிய அமைச்சராக ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதானுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அனுப்பிச்ச, நம்ம அரசு அனுப்பிச்ச, அதுவும் இங்கிலீஷ்ல அனுப்பிச்ச ஒரு லெட்டரை படிக்க தெரியல ஒரு கல்வி அமைச்சருக்கு. இதை உங்களால கற்பனை பண்ண முடியுமா? அவங்க வீட்டுல வந்து ஸ்கூலுக்கு போற மூணாம் கிளாஸ் பிள்ளைங்க கிட்ட அந்த லெட்டரை கொடுங்க, நம்ம தமிழ்நாடு அரசு அனுப்பிச்ச லெட்டரை கொடுங்க, அதை அழகா படிச்சு இதுதான் அர்த்தம்னு சொல்லும். நம்ம என்ன சொன்னோம்? இப்ப வந்து நமக்கு வந்து தர வேண்டிய சர்வசிருஷ்டி அபியான்னு ஒரு திட்டம் இருக்குங்க. அந்த திட்டம் என்னன்னு கேட்டா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை டெவலப் பண்றதுக்கு, அதாவது வந்து கட்டட வசதி இல்லைன்னா கட்டட வசதி, வேறு சில அடிப்படை வசதிகளை செய்வதற்காக ஒன்றிய அரசு ஒரு பணம் கொடுப்பாங்க, நம்ம ஒரு பணம் போடுவோம். இதுதான் அந்த சர்வசிருஷ்டி அபியான் திட்டம். அந்த திட்டத்துல வந்து அறுபது பர்சன்ட் நம்ம பணம் கொடுப்போம், நாற்பது பர்சன்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும், அவ்வளவுதான். இப்ப இதுக்கு நடுவுல இவங்க என்ன பண்றாங்கன்னா, வேற ஒரு ஸ்கீமை கொண்டு வர்றாங்க. இந்த ஸ்கீமுக்கு தான் கவர்மெண்ட் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இவன் வேற ஸ்கீம் என்ன எடுத்துட்டு வர்றான்னா பிஎம் ஸ்ரீ பள்ளி, அதாவது பிரைம் மினிஸ்டர் பேரை அந்த குழந்தை பருவத்தில இருந்தே மனசுல பூத்துறாங்களாம். எல்லா ஸ்கூலுக்கும் இல்ல, ஒரு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஸ்கூலை சூஸ் பண்ணி, இப்ப இந்த ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ் தான் சொல்றாங்க இல்லையா, சிறப்பு பள்ளிகள்லாம், அந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஸ்கூலை மட்டும் சூஸ் பண்ணி அதுக்கு வந்து ஒரு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பணத்தை கொடுக்கணும்னு சொன்னா தமிழ்நாட்டுல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது பள்ளிகள் இருக்கு. நீ மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும், புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும். இல்லாட்டினா வேற ஒரு திட்டத்துக்கு வர வேண்டிய பணம், சர்வ சிருஷ்டி அபியான் வேற, பிஎம் ஸ்ரீ பள்ளி வேற. நீ இந்த திட்டத்துல மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டா, இந்தி சொல்லி கொடுப்பேன்னு ஏத்துக்கிட்டாதான் நாங்க உனக்கு அந்த திட்டத்துக்குள்ள காசை கொடுப்போம். பச்சையான பிளாக்மெயில், பச்சையான ஃபோர்ஜரி, ஃபோர் டுவெண்ட்டி வேலை இது, சரிங்களா? பணம் வந்துகிட்டு இருக்குது வேற ஒரு ஸ்கீமுக்கு. ஆனா இந்த ஸ்கீமில் நீ இந்தியை ஏத்துக்க, மூணு மொழியை படி. எதுக்காக இதை சொல்ற? புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கன்னா தமிழ்நாடு அரசு கேட்டகரி எல்லாம் சொல்லிருச்சு, நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு. அப்போ ஒரு லெட்டர் இருக்குது நம்ம கவர்மெண்ட். என்ன லெட்டர்னா, பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கு நமக்கு வந்து ஒரு பணம் வரக்கூடிய ஒரு விஷயம், நம்ம பள்ளிகளை மேம்படுத்துறதுக்கு. அதை எந்த அரசாங்கமாவது வேணாம்னு சொல்லுமா? ஆனா நம்ம கொள்கைக்கு புறம்பா காசு வாங்க முடியுமா? காசுக்காக என்ன வேணாலும் நம்ம செய்ய முடியுமா சொல்லுங்க? அப்படி செய்யறவனுக்கு பேரு வேற, அதை நான் இங்க சொல்ல விரும்பல. காசு கொடுக்குறவங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்ய முடியாது. ஆனா ஒன்றிய அரசுக்கு நம்ம நிதி கொடுக்குறோம், அந்த நிதியில இருந்து நமக்கு ஒரு பணத்தை தர்றான். அப்போ அந்த லெட்டர்ல நம்ம அரசு என்ன எழுதுறாங்கன்னா, நாங்க அந்த பிஎம் ஸ்ரீ பள்ளி நீங்க இப்ப புதுசா கொண்டு வந்திருக்க இதை வந்து நாங்க ஏத்துக்கிறோம், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கு நாங்க ஒரு கமிட்டி போடுவோம். எங்க கல்விக் கொள்கைப்படி நாங்க உங்க அந்த பிஎம் ஸ்ரீ பள்ளி திட்டத்துல எதையெல்லாம் ஏத்துக்க முடியுமோ அதை ஏத்தி, அந்த எங்க கொள்கைப்படி அந்த கமிட்டி கொடுக்கிற ரெக்கமெண்டேஷன் படி நம்ம வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு லெட்டர் அனுப்புறோம். அந்த லெட்டர்ல என்ன இருக்குன்னா, நாங்க போடுற கமிட்டி, அந்த கமிட்டி கொடுக்கிற ரெக்கமெண்டேஷன், அவ்வளவுதான் மேட்ரு. இவர் நேற்று வந்து ஒன்றிய கல்வி அமைச்சர் எப்படி படிக்கிறாருன்னா, ஏற்கனவே இவங்க ஒத்துக்கிட்டாங்க, எது இவங்க வந்து இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளியை வந்து நாங்க வந்து ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கடைசியில ஏன் பின்வாங்குறாங்கன்னு தெரியலன்னு பார்லிமெண்ட்ல பேசுறாரு. அதுக்கு சான்றா ஒரு லெட்டரையும் அவரே படிக்கிறாரு, ரிலீஸ் பண்ணி விடுறாரு. அந்த லெட்டர்ல பார்த்தா எங்க கமிட்டி சொல்றதுதான் கேட்போம், எங்க ரெக்கமெண்டேஷன் படி தான் உங்களோட பேசுவோம்னு தெளிவா எழுதியிருக்கு. அதை கூட படிப்பதற்கு அறிவற்ற ஒரு நபர் இந்தியாவினுடைய கல்வி அமைச்சராக இருக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க, இதை கற்பனை கூட நீங்க பண்ண முடியாது. ரெண்டு நாளா சோசியல் மீடியாவோட கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. ஏன்னா இதை படிக்க தெரியாதா உனக்கு? அவங்க ஒரு கமிட்டி போட்டு எங்க கொள்கைப்படிதான் ஏத்துக்குவோன்னு சொல்றோம். அப்ப நம்ம ஒரு ரெக்கமெண்டேஷன் அனுப்பிச்சோம். அதுல என்ன சொன்னோம்? ரொம்ப தெளிவா சொன்னோம்.
புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க முடியாது, ஹிந்தியை ஏற்றுக்க முடியாது. இது ரெண்டும் இல்லாம பிஎம் ஸ்ரீ பள்ளியை நாங்கள் நடத்துறதுக்கு தயார்னு தெளிவா எழுதி அனுப்பியிருக்கோம். ஆனா பாராளுமன்றத்துல வந்து பொய் சொல்றாரு வந்துட்டு கல்வி அமைச்சர். இங்க இருக்கக்கூடிய இந்த அண்ணாமலை மாதிரி அல்லக்கைகள் இங்க வந்து பாத்தீங்கன்னா அதே பொய்யை திரும்ப சொல்றாங்க. டிவியில பேசுற வந்துட்டு அல்லக்கைகள் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏத்துக்கிட்டீங்க, இப்ப பின்வாங்குறீங்க பின்வாங்குறீங்கன்னு சொன்னா எவன்டா ஏத்துக்கிட்டா? எந்த காலத்தில் நாங்கள் இந்தியை ஏற்றுக்கொண்டோம் என்று கையெழுத்து போட்டிருக்கிறோம்? எந்த காலத்தில் நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா புதிய கல்வியை ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னோம்? நீ பைசா கொடுத்தீங்கன்னா உடனே ஏத்துக்குவோமா? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், நீ பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தா கூட நாங்க இந்தியை ஏத்துக்க மாட்டோம்னு. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் என்ன? இது பாலிசி மேட்டர், இது கொள்கை முடிவு. அப்ப என்ன இவங்க திரும்ப திரும்ப சொன்னா, இந்திரா இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் அந்த அம்மா பேசுது, தமிழ் துரோகிகள், தமிழுடைய ஏதோ ஒரு பெயரை வைத்துக் கொண்டு அடையாளத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழுக்க பாஜக சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே பச்சையான தமிழ் துரோகிகள். இது எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கர்நாடகாவில் இருக்க bjp காரனை போய் பாருங்க, அவன் கர்நாடகா மாநிலத்துக்கு ஒரு பாதிப்புன்னா கர்நாடகாவுக்காக தான் பேசுவான், bjp யின் கொள்கையெல்லாம் பேச மாட்டான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா கேரளாவில் இருக்க ஒரு bjp காரனை போய் பாருங்க, கேரளாவில் ஒரு எம்எல்ஏ வந்து ஓட்டு கேட்கிறாரு, நாங்கள் மாட்டுக்கறியை தாராளமாக நான் எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தீங்கன்னா கிடைக்க செய்வோம் அப்படின்னு. bjp யோட கொள்கை வந்து மாட்டுக்கறியை எதுக்குறது. ஆனா மலையாளிகள் வந்து மாட்டுக்கறி இல்லாம அவன் இருக்கிறத நினைச்சே பார்க்க முடியாது அவனால. மாட்டுக்கறி கிடைப்பதற்கு நாங்கள் தாராளமாக உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதே மாதிரியே வந்து மகாராஷ்டிராவில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் பேசுறாரு, நீங்க மராட்டியம் மட்டும் படிச்சு பிரயோஜனம் இல்லை, மராட்டியம் மட்டும் கத்துக்கிட்டு வந்து ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு. ஆனா மராட்டியத்தில் மகாராஷ்டிராவில் ஆட்சி பண்றது bjp, அவங்க முதலமைச்சர் பட்னாவிஸ் ஒரு bjp மினிஸ்டர், பிரைம் இது சீஃப் மினிஸ்டர். அவர் சொல்றாரு, தொலைச்சு புடுவேன் தொலைச்சு, மராட்டியத்துக்கு பதிலாக என்ன வேற பாஷையை கத்துக்க சொல்ற, எங்க மராட்டியம் தான் எனக்கு முக்கியம், மராட்டியம் தான் உயிர் நாடின்னு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு bjp முதலமைச்சர் பேசுறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணாமலை என்ன பேசுறார்? இந்தி படிங்க, இந்தி படிங்க. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் அவர்கள் ஒரு அற்புதமான பேட்டியை கொடுத்தார் தொலைக்காட்சியில். நேற்று பார்த்திருப்பீர்கள், நம்முடைய எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் எவ்வளவு அற்புதமான ஒரு வலுவான வாதங்களை வைக்கிறார்கள். நேற்று தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள், அதே போல நம்முடைய கனிமொழி அவர்கள், அவர்கள் எல்லாம் நேற்று அனல் பறந்து நாடாளுமன்றத்தில் வைத்த வாதங்கள் இந்தியாவையே அதிர வைத்தது. தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சொல்கிறார், இந்தி படிக்கணும்னு சொல்ற, எதுக்கு படிக்கணும்னு சொல்லு, இந்தி படிக்காத நாங்க இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கோம், இந்தி படிச்சு நீ என்ன முன்னேறினன்னு சொல்லுன்னு கேட்கிறார். ஒரு பாயிண்ட் சொல்லுன்னு ஒரு பதில் கிடையாது. நீ ஏதாவது ஒண்ணுல டெவலப் ஆயிருக்க அப்படின்னு. அப்புறம் அவர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நாங்களாவது தமிழும் இங்கிலீஷும் படிக்கிறோம், நீ என்ன லாங்குவேஜ் படிக்கிறேன்னு கேட்கிறார். ஏன்னா ஒரு ஒன்றிய அமைச்சருக்கே இங்கிலீஷ் படிக்க தெரியல. அப்ப என்ன தெரியுது? அவன் வட இந்தியாவுல இங்கிலீஷும் படிக்கலன்னு தெரியுது, இந்தி மட்டும் படிக்கிறான். அப்ப மூணாவது மொழியா என்ன படிக்கிறான்னா, இங்க ஒருத்தர் டிவியில பேசுற ஒருத்தர் வந்து உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் படிக்கிறார்கள் அப்படின்றான். எங்கடா உத்தரப்பிரதேசத்துல யாரு தமிழ் படிச்சா, எந்த ஸ்கூல்ல தமிழ் சொல்லி கொடுக்குறான், ஒரு டேட்டா சொல்லு, எந்த ஸ்கூல் பேருன்னு சொன்னா சொல்ல தெரியல.
என்ன பண்றாங்கன்னா, நாங்க இந்திய திணிக்கிறோம்னு சொல்றது கிடையாது, நாங்க மூணு மொழி கொடுக்குறோம், நீங்க தமிழும் படிங்க, இங்கிலீஷும் படிங்க, அப்புறம் நீங்க விரும்பின பிரெஞ்சு படிக்கலாம், கன்னடம் படிக்கலாம், இல்லைன்னா வந்து ஸ்பானிஷ் படிக்கலாம், என்னென்னமோ சொல்றான். அந்த இதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கேந்திர வித்யாலயா பள்ளிகள் இருக்கு. ஒரு ஸ்கூல்ல கூட அங்க வந்து மூணு மொழி படிக்கலாம், தமிழ் இங்கிலீஷ் தவிர நீங்க மூணு மொழி படிக்கலாம், சாரி ஹிந்தி இங்கிலீஷ் தவிர மூணாவது மொழியா நீங்க எந்த மொழியை வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு கேந்திர வித்யா பள்ளிகள்ல ஒரு பாலிசி இருக்கு. இப்ப ஒரு கேந்திர வித்யாலயா பள்ளியில போய் உங்க பிள்ளைங்களை சேர்க்கிறீங்கன்னு வச்சுங்க, அப்படி சேர்த்தீங்கன்னா அங்க தமிழ் படிக்கணும் அப்படின்னு நினைச்சா ஒரு ஸ்கூல்ல கூட தமிழ் வாத்தியார் கிடையாது. உத்தரப்பிரதேசத்துல போய் உங்க பிள்ளைங்க மும்மொழி கொள்கை திட்டத்தின் கீழ் தமிழ் படிக்கணும், இல்ல ஒருத்தர் மலையாளம் படிக்கணும், கன்னடம் படிக்கணும்னா வாத்தியார் ஒரு வாத்தியார் கிடையாது இங்க. ஆனா எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்தி வாத்தியார் இருக்கான், எல்லா ஸ்கூல்லையும் சமஸ்கிருதம் சொல்லி கொடுக்குறவன் இருக்கிறான். அப்ப பேரு மும்மொழி கொள்கை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஆனா அங்க இருக்குது வட இந்தியாவில் அவன் இங்கிலீஷும் படிக்கிறது இல்லை, வேற எந்த மொழியும் படிக்கிறது இல்லை, வெறும் இந்தியை மட்டும் படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கான். அன்னைக்கு காலையில ஒரு துணி கடைக்கு போனேன் என் பொண்ணுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்காக. அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வாசல் நிற்கக்கூடிய அந்த பொண்ணு வந்து கடகடன்னு எங்கள்கிட்ட ஹிந்தியில பேசிக்கிட்டே இருக்கு. தமிழ்நாட்டுல சென்னையில வந்து ஒரு துணி கடையில இருக்கக்கூடிய, நீங்க பேங்க் போனாலும் அதே தான் இருக்கும், தமிழ் ஒரு வார்த்தை கூட தெரியாதவன் ஃபுல்லா ஃபுல்லா அங்க உட்காந்துருக்கான். என்ன தன்னம்பிக்கையில அவங்க இங்க வர்றாங்க? இதே மாதிரி நம்ம ஊர்ல இருந்து ஒரு பிள்ளை போய் உத்தரப்பிரதேசத்துல போய் வர்ற கஸ்டமர் கிட்ட தமிழ்ல பேசிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? ஹரியானாவில போய் ஹிந்தியில பேசிட்டே இருந்தா என்ன ஆகும்? நீங்க நினைச்சு பாருங்க. அவங்களுக்கு எந்த தேக்கமும் இல்லை. ஹிந்தி நம்முடைய தேசிய மொழி, இல்லைன்னா நம்ம ஹிந்தி தெரிஞ்சவன் எல்லா இடத்துலயும் இருக்கான், நம்ம பேசுறதான் பேசுவேன். அவங்களுக்கு தமிழை கத்துக்கணுங்கிற ஒரு விருப்பம்லாம் எதுவுமே கிடையாது. கட கட கடன்னு என்னமோ அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கு, அம்மா எனக்கு தெரியாதும்மா, இங்கிலீஷ்ல பேச முடிஞ்சா அந்த பிள்ளைக்கு இங்கிலீஷும் தெரியல. எங்கடா மும்மொழி கொள்கை உங்ககிட்ட இருந்துச்சு? நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றவங்களை நீ அந்த மக்கள் மேல நாங்க மிகப்பெரிய அன்பு செலுத்துகிறோம். வட இந்திய மக்களின் மீது எங்களுக்கு மிகப்பெரிய அன்பு இருக்கிறது. அவர்கள் எல்லாம் தொழிலாளிகள். ஆனா நீ அனுப்புறப்ப ஒண்ணு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்து அனுப்பு, இல்லைன்னா தமிழ் சொல்லி கொடுத்து அனுப்பு. நீ ஹிந்தியோட அப்படியே அனுப்புறாங்க. அப்ப அவன் என்ன சொல்றான்னா, நீ ஹிந்தி படிச்சா அவங்களுக்கு உதவி பண்ணுன்றான். நீ அவங்கள்ட்ட உங்ககிட்ட தொழிலாளியா வர்ற அவன்கிட்ட பேசுறதுக்காக நீ ஹிந்தி படிச்சுக்கன்றான். இவ்வளவுதான் மேட்ரு, வேற எதுவுமே இல்லை. இதே மாதிரி ஒரு விஷயத்த நான் இப்போ வந்து டெல்லிக்கு போய் எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, வேற எந்த மொழியும் தெரியாது. அப்ப இவர்கள் பேசுகிற அந்த மொழிக் கொள்கை என்பது என்ன? பச்சை மோசடி, ஏமாற்று வேலை. உடனே என்ன பண்றது, உங்க வீட்டு பிள்ளைங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேந்திரா வித்யாலயா பள்ளிகள்ல படிக்குது, அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி படிச்சு நல்ல உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. நண்பர்களை நான் கேட்கிறேன், இந்த கேந்திரா வித்யாலயா பள்ளிகள்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஹிந்தி இருக்கு இல்லையா, அது எந்த லட்சணத்துல இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அதை வச்சுக்கிட்டு ஒரு சுக்கும் பண்ண முடியாது, ஒரு வார்த்தை எழுத முடியாது, பேச முடியாது. ஏன்னா இந்த பிள்ளைங்க எல்லாம் இங்க ஹிந்தி பண்டிட்டா மாத்தி அங்க அனுப்பிச்சு போய் ஒன்றிய அரசுல ஒண்ணு வேலை கொடுக்க போற மாதிரி. ஏண்டா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? இல்ல எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சுக்குமே இதுல கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து ஹிந்தி படிக்கணும்னா ஆன்லைன்ல யார் வேணா படிச்சுக்கலாம். ஊர் ஊருக்கு ஹிந்தி பிரச்சார சபையை திறந்து வச்சிருக்க. ஆனா ஹிந்தி தான் உயிர் உயிர், தேசபக்தி வளருமா? எப்படி தேசபக்தி வளரும்? ஹிந்திக்கும் தேசபக்திக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு மொழிக்கும் தேசபக்திக்கும் என்ன சம்பந்தம்? உலகத்துல இப்படி எங்கேயுமே ஒரு விஷயம் கிடையாது. இந்த மொழியை படிச்சுன்னா நீ தேசபக்தியா இருப்பேன்னு. அவன் என்ன பண்றான்னா ஹிந்தியை ஒரு மத ரீதியான மொழியாக மாற்றுகிறான். ஹிந்தி, சமஸ்கிருதம் இதையெல்லாம் படி, அதுலதான் பூஜை பண்ணணும், அது கடவுளோட மொழி, அது தேசியத்தினுடைய மொழி, அது அதிகாரத்தினுடைய மொழி, இப்படி சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி சில முட்டாள்தனமா சில பெற்றோர்களும் ஒரு பிரயோஜனமும் இல்லாத இந்த குப்பை லாங்குவேஜை இன்னைக்கு படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் இல்லை, ஆனா பயனற்ற ஒன்றை நான் ஏன் படிக்க வேண்டும்? அதுதான் எங்கள் கேள்வி. அதை ஏன் எங்கள் மீது திணிக்கிறாய்? பெரியார் சொன்னார், தமிழ் நமக்கு தாய்ப்பால், ஆனால் நாம் தாய்ப்பாலை மட்டும் எத்தனை வயது வரைக்கும் உண்ண முடியும், அதனால் ஆங்கிலமும் படியுங்கள் என்று சொன்னார். ஆனால் இந்தி என்பது அது கள்ளிப்பால். இந்த கள்ளிப்பால் என்பது நம்முடைய மொழியை அழித்துவிடும், பண்பாட்டை அழித்துவிடும். எந்த மாநிலம்லாம் மொழியை ஏத்து ஹிந்தியை ஏத்துக்குச்சோ அங்கெல்லாம் எங்க தாய்மொழியை ஹிந்தி அழித்து விட்டது என்று மேற்கு வங்காளத்தில் கூக்குரல் இடுறான். இங்க வந்து கேரளாவில், கர்நாடகாவில் எல்லா இடத்துலையும் இந்த மூணு மொழி ஹிந்தியை ஏத்துக்கிட்டவன் எல்லாருமே அவன் வந்து பாத்தீங்கன்னா நீ கதறிக்கிட்டு இருக்கான். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய bjp காரனை நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுக்கு காசு கொடுக்கலன்னா அதை பத்தி கவலைப்பட மாட்டான். தமிழ்நாட்டு மேல ஒரு மொழியை திணிச்சா அதை பத்தி கவலைப்பட மாட்டான். தமிழ்நாட்டிற்கு என்ன அநீதியை ஒன்றிய அரசு இழைத்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளே போனாலும் சரி, அப்பவும் bjp ஆதரிப்பானே ஒழிய தமிழ்நாட்டு bjp காரன் மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு அளிக்கப்பட்ட எந்த அநீதிக்காவது ஒரு முணுமுணுப்பை கூட பண்ணது கிடையாது. அப்படி பார்க்கிறப்போ இந்த தமிழ்நாட்டு bjp காரன் மட்டும் தமிழ் துரோகியினுடைய மொத்த வடிவமா இருக்கான். அண்ணாமலைனா பச்சை துரோகி. நீங்கெல்லாம் வந்து ஒரு தமிழை வந்து இன்னைக்கு bjp க்கு ஓட்டு போட்டான்னா அவன் தன்னைத்தானே செருப்பால் அடிச்சுக்கிற மாதிரி, அதுல எந்த வித்தியாசமும் கிடையாது. எவன்லாம் bjp க்கு ஓட்டு போடுறானோ அவன் தான் மொழியை செருப்பால் அடிச்சுக்கிறான், தன்னுடைய இனத்தை செருப்பால் அடிச்சுக்கிறான்னு அர்த்தம். சரிங்களா? அப்படி பார்க்கிறப்போ சரி, அடுத்தது பிரச்சனை இந்த மொழி பிரச்சனை. ஒரு ஹிந்திங்கிறது ஒரு நான்சென்ஸ். அதை வந்து நான் படிச்சா எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அது நான் நீ திணிக்கிறதுக்கு வந்து உனக்கு எந்த அதிகாரமும் இல்லைங்கிறது ஒரு விஷயம். அப்புறம் இந்த டீலிமிட்டேஷன், சட்டமன்ற தொகுதி. இப்ப நாடாளுமன்றத்துல நமக்கு எதிராக ஒரு கொள்கை வருது. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தொன்பது எம்பிக்கள் நம்ம கூட்டணியில் இருக்காங்க. ஒரு வலுவான எதிர்குரலை நாடாளுமன்றத்தில் நம்மால் வைக்க முடிகிறது. இதே வந்து பாத்தீங்கன்னா அது இருபது பேரா ஆயிடுது, இருபத்தஞ்சு பேரா ஆயிடுதுன்னு வைங்க. அப்ப வட இந்தியாவை சேர்ந்த அல்லது bjp சேர்ந்த எம்பிக்களுடைய எண்ணிக்கை இப்போது இருக்கிற ஜாஸ்தி ஆயிடுதுன்னு வைங்க. நம்ம வந்து ஓட்டு போட்டு நம்ம எம்பிக்களை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சா கூட பாராளுமன்றத்தில் நம்ம எதை பத்தியும் பேச முடியாது. பாராளுமன்றம் என்பது சட்டமேற்றக்கூடிய ஒரு சபை, சட்டங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு சபை. அதுதான் நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கிறது.
நாம எப்படி பல முறை கூட்டணி ஆட்சியில் தமிழ்நாடு இருந்தது, திமுக இருந்தது, தொடர்ச்சியாக பதினான்கு வருடங்கள் கூட்டணி ஆட்சியில் நாம் இருந்தோம். அதற்கு முன்பும் இருந்திருக்கிறோம். தமிழ்நாட்டிற்காக பல நலன்களை நாம் பெற்றுக் கொண்டு வந்திருக்கிறோம். ஆனா இந்த டீலிமிட்டேஷன் ஒண்ணு வந்துச்சுன்னா, தமிழ்நாட்டு எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிச்சுன்னா நம்ம எதிர்காலத்துல எந்த கூட்டணி ஆட்சியிலையும் பங்கு பெற முடியாது. எதிர்கட்சியா இருந்தா கூட நம்முடைய எந்த குரலையும் நமக்கு எழுப்ப முடியாது. ஜிஎஸ்டி காசு கொடுக்கறோம்னா நாடாளுமன்றத்தில் பேசுகிறோம், போராடுகிறோம், போராட முடியாது, நம்ம குரல் அமுக்கப்பட்டு விடும். சரி, என்னன்னா அந்த டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரைன்னு சொல்றாங்கன்னா ரொம்ப சுருக்கமா சொல்றேங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இதுல நிறைய பொய்யையும் புனை சுருட்டையும் இன்றைக்கு bjp பரப்பி கொண்டிருக்கிறது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மக்கள் தொகை, அந்த ஒரு ஒரு உதாரணமா பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பி தொகுதி இருக்கணும் அப்படின்னு ஒரு வரையறை பண்றாங்க. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்தப்போ. நம்ம சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து ஒவ்வொரு அஞ்சு வருஷமும் மக்கள் தொகை கணக்கெடுப்பாங்க. அப்படி எடுத்து இந்த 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 நம்பருக்குள்ள இத்தனை லட்சம் பேருக்கு ஒரு எம்பின்னு எம்பி தொகுதிகளை பிரிச்சு கொடுத்துட்டு வந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு வந்தது. அப்ப என்னன்னா, தமிழ்நாட்டிலையும் மக்கள் தொகை கட்டுப்பாடுங்கிற ஒரு விஷயம் கிடையாது. அப்போ நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல பீகார்லையும் கிடையாது, உத்தரப்பிரதேசத்துலையும் கிடையாது. அப்படி பார்க்கிறப்போ எல்லா பக்கமும் ஒரே மாதிரி மக்கள் தொகை அதிகரிச்சது. ஒரு வீட்டுல ஏழு பிள்ளைங்க இருக்கும், எட்டு பிள்ளைங்க இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க, உங்க தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் நிறைய பிள்ளைங்க வீட்டுல இருப்பாங்க. அடுத்த ஜெனரேஷன்ல ஏழு எட்டு பிள்ளைங்க இருந்த இடத்துல நாலஞ்சு பிள்ளைங்க இருந்தாங்க. அதுக்கு அடுத்த ஜெனரேஷன்ல பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க, ஒரு குழந்தைங்கன்னு ஆயிடுச்சு. அப்போ நம்ம என்ன பண்றோம்னா, மக்கள் தொகை கட்டுப்பாடுங்கிற விஷயத்தை ஒன்றிய அரசு கொண்டு வருகிற போது நம்ம தமிழ்நாட்டுல தீவிரமா விழிப்புணர்ச்சி பிரச்சாரம் பண்றோம். மக்கள் தொகை கட்டுப்பாடு மட்டும் இல்ல, பெண்களுக்கு கல்வி கொடுக்கிறோம். இப்ப தாயகம் கவி எல்லாம் பேசினார் இல்லையா, பெண்கள் கல்வி, இது கல்வி, பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகள் பத்தி எல்லாம். பெண்களுக்கு கல்வி கொடுக்கிறோம், சுகாதார வசதிகளை மேம்படுத்துறோம், பெண்களுக்கு வேலை வாய்ப்புல வந்து உருவாக்கி கொடுக்கிறோம். கவர்மெண்ட் வேலையில முப்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கிறோம். இன்னைக்கு அது நாற்பது சதவீதமா உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா அப்ப பெண்கள் வந்து அவங்களுடைய திருமணம் ஆகக்கூடிய வயது தள்ளி போகிறது. முன்னாடி எல்லாம் பதினஞ்சு வயசு பதினாறு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் குழந்தைகளை பெற்று வளர்ப்பதை தவிர பெண்களுக்கு எந்த கடையுமே இருக்கல. பிள்ளை பெறும் எந்திரங்களாக அன்றைக்கு பெண்கள் இருந்த ஒரு காலகட்டத்தில் தான் பெண்களுக்கு கல்வியை கொண்டு வர்றோம், வேலை வாய்ப்பை கொண்டு வர்றோம், பொருளாதார சுதந்திரத்தை கொண்டு வர்றோம். அப்ப என்ன பண்றது, யார் நாலஞ்சு குழந்தைகளை வச்சு வளர்க்கறது? அப்போ நம்ம முன்னேற்றத்திற்கும் மக்கள் தொகை கட்டுப்பாட்டுக்கும் ஒரு தொடர்பு இருந்தது. நம்ம தொடர்ந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து இந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வர கொண்டு வர ஒரு பக்கம் குடும்ப கட்டுப்பாடு விழிப்புணர்ச்சி, இன்னொரு பக்கம் கல்வி வளர்ச்சி, வேலை வாய்ப்புல பெண்களுடைய இடம். அது வந்தப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம மக்கள் தொகை குறையுது. இங்க மட்டும் இல்ல, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாமே கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு பாதையில போறாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துல இன்னைக்கு ஏழு எட்டு பிள்ளைங்களை பெற்றுக்கிறாங்க. பீகார்ல இன்னைக்கு ஏழு எட்டு குழந்தைகள் பிறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா இதை பத்தி எல்லாம் கவலைப்படவே இல்லை. ஏன் கவலைப்படலைன்னா அவங்க பெற்றுக்கணும்னு ஆசையில் இல்லை. பெண்களுக்கு இங்க கல்வி கொடுக்கப்படலை. அங்க நம்ம ஊர்ல இருக்க மாதிரி ஊர் ஊருக்கு பல் பள்ளிக்கூடங்களும் பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் அங்கே இல்லை, விழிப்புணர்ச்சி கிடையாது. அப்போ குழந்தைகள் பிறப்பு விகிதம் அதிகமா இருந்துச்சு. இப்பதான் ஒரு பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு பத்து லட்சம் பேருக்கு ஒரு தொகுதின்னு இருக்குல்ல. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் எவ்வளவு மக்கள் தொகை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மக்கள் தொகை கட்டுப்பாடு தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள்ல வருது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்போ ஒரு பெரிய ஆர்குமெண்ட் வந்து, நாங்க ஒன்றிய அரசு சொன்ன சொன்னதை ஏற்றுக்கொண்டு அந்த முற்போக்கு திட்டத்தை எல்லாம் ஏத்துக்கிட்டு மக்கள் தொகையை கட்டுப்படுத்திட்டோம். ஆனா அவங்க கட்டுப்படுத்தவே இல்லை. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய நம்பர், அந்த எம்எல்ஏக்களுடைய எம்பிக்களுடைய நம்பர் ஜாஸ்தி ஆயிடும். ஏன்னா பத்து லட்சம் தொகுதிக்கு ஒரு எம்பி அப்படிங்கிறப்ப அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க நம்பர் ஜாஸ்தி ஆயிடும். பாராளுமன்றத்துல அவங்க ரொம்ப டாமினண்டா ஆயிடுவாங்க. நாங்கள் மக்கள் தொகை கட்டுப்பாடு செய்ததற்காக எங்களுக்கு கிடைத்த தண்டனையா இது என்று அன்றைக்கு தென்னிந்திய மாநிலங்கள் கேட்கின்றன. அப்ப இந்திரா காந்தி அவர்கள் தலைமையில் இருந்த அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல என்ன மக்கள் தொகை கணக்கு இருந்ததோ அதன்படி ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி தொகுதிகள் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கின்படி எம்பி தொகுதி இருக்கு. அது அப்படியே அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி வந்த சென்சஸ் கணக்கை வச்சுக்கிட்டு நம்ம இடத்த கூட்ட வேணாம்னு முடிவு செய்யறாங்க. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ, அதாவது ரெண்டாயிரத்துல வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, வாஜ்பாய் தலைமையிலான அரசாங்கம் இருந்துச்சு. அவர் என்ன பண்றாருன்னா, இல்ல இல்ல மக்கள் தொகை கட்டுப்பாட்டுல வந்து தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு, நம்ம மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில வந்து எம்பி தொகுதிகளை கூட்டணும்னு சொன்னா வட இந்தியா ரொம்ப டாமினன்ட் ஆயிரும்னு நம்ம கொடுத்த குரலின் அடிப்படையில அன்னைக்கு வாஜ்பாயும் இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு டைம் கொடுக்குறாரு. உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் கணக்கெடுப்பு எடுத்தாங்க. அந்த அந்த இருபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தால் நம்மை விட மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் தொகையில் உத்தரப்பிரதேசமும் பீகாரும் இன்னும் பல வட இந்திய மாநிலங்களும் இருக்கும். அந்த அடிப்படையில் எம்பி தொகுதிகளை வகுத்து கொடுத்தால் நம்முடைய தொகுதிகளுக்கு எம்பி தொகுதிகள் குறைந்து போய் அவர்கள் டாமினன்ட் ஆயிடுவாங்க. வட இந்தியா முழுக்க மத அரசியல், வட இந்தியா முழுக்க இந்திய அரசியல், எல்லாம் bjp க்கு தான் ஓட்டு போடுறாங்க. எவ்வளவு கொடுமைகள் நடந்தா கூட bjp க்கு ஓட்டு போடுறான். அப்போ அந்த தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, நாடாளுமன்றத்தை எண்ணூத்தி எண்பத்தி எட்டு சீட்டு அதிகரிச்சுட்டாங்க. என்ன அதிகரிச்சாங்க? புது நாடாளுமன்றத்துல புது எம்பிக்களை உள்ள கொண்டு வந்து வட இந்திய எம்பிக்களோட நம்பரை அதிகம் பண்ணி அவங்கள டாமினன்ட் ஆக்கிட்டோம்னா தென்னிந்தியா அவங்களை எதிர்த்து ஓட்டு போட்டா கூட வந்துட்டு அவங்களுக்கு கவலையே கிடையாது. மெஜாரிட்டியோட தொடர்ந்து ஆட்சிக்கு வருவாங்க.
இந்தியாவை நிரந்தரமாக ஆளணுங்கிறதுக்காக வட இந்திய எம்பிக்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்து நம்முடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கையை குறைக்கிறாங்க. நம்ம என்ன கேட்கிறோம்? நீ எண்ணூத்தி எண்பத்தி எட்டு தொகுதியை நீ உயர்த்துறியா, உயர்த்திக்க. ஆனா இப்ப மொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையில நமக்கு முப்பத்தொன்பது பேர் இருக்காங்க. இதனுடைய பெர்சன்டேஜ் என்னன்னா ஏழு புள்ளி பதினெட்டு சதவீதம். நீ அப்படியே நீ டபுள் ஆக்குனா கூட எவ்வளவு தூரம் நீ உயர்த்துறியோ இப்ப இருக்க அது ஏழு புள்ளி எட்டு பர்ச ஏழு புள்ளி பதினெட்டு சதவீதம் குறையக்கூடாது அப்படிங்கிறது நம்ம கோரிக்கை. அப்ப என்ன பண்ணணும்? அது டபுள் ஆச்சுன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அறுபது தொகுதியோ எழுபது தொகுதியோ கூட நமக்கு கிடைக்கும். அப்ப நான் உத்தரப்பிரதேசத்துக்கு அதுங்க அதே பர்சன்டேஜில் இப்ப இருக்க அவங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துல எண்பது தொகுதி இருக்கா, அது எத்தனை பர்சன்ட்? பதினாலு பர்சன்ட்னு நினைக்கிறேன். நீ மொத்தமா கூட்டுறப்ப அதே பதினாலு பர்சன்ட் தான் அவனுக்கு இருக்கணும், அதே ஏழு புள்ளி பதினெட்டு பர்சன்ட் தான் எனக்கு இருக்கணும்னு நம்ம கேட்கிறோம். நியாயமா இல்லையா? ஆனா அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறான், அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறான். நாங்க சொல்லவே இல்லையே, நாங்க எப்போ வந்து டீலிமிட்டேஷன் பண்ண போறோம், எப்போ தொகுதி மறுவரையறை செய்ய போறோம்னு சொல்றோம் அப்படின்னு bjp நாடகம் ஆடுறான். இங்க அமித்ஷா வந்துட்டு அதே பொய்ய சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறுங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணும். அரசியல் சாசனம் எண்பத்தி நாலாம் பிரிவின்படி வேற வழியே கிடையாது. அடுத்த வருஷம் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்து அதன் அடிப்படையில் தொகுதிகளை மறுவரை செய்து மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் உருவாகி தொகுதிகளை பிரிச்சீங்கன்னா தமிழ்நாடு செமையா அடி வாங்கும், கேரளா அடி வாங்கும், ஆந்திரா அடி வாங்கும், கர்நாடகா அடி வாங்கும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர், தமிழ்நாட்டுல ஜெயிக்கணும்னு ஜெயிச்சு நம்ம எம்பி ஆகணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் இந்த திட்டத்தை ஒத்துக்குவானா? bjp ஏன் ஒத்துக்கிறது? தமிழ்நாட்டு bjp ஏன் அதை ஆதரிக்குதுன்னா, ஒரு நாளும் தமிழ்நாட்டுல திமுக எதிர்த்து நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு bjp க்கு நல்லா தெரியும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்லையே, எதிரிக்கு ரெண்டு கண்ணு போட்டோம், நான் தான் ஜெயிக்க போறது இல்லைல்ல. இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான கேவலமான ஒரு கொள்கையின் அடிப்படையில் இன்னைக்கு அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன பண்றாருன்னா, இதை இன்னைக்கு தேசிய பிரச்சனையா மாத்திட்டார். எந்த மாநிலங்கள்லாம் பாதிக்கப்பட போகிறதோ ஏழு மாநில முதல்வர்கள், அந்த அந்த மாநிலத்தினுடைய அரசியல் கட்சி தலைவர்கள், அவங்களையெல்லாம் வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னைக்கு ஒரு கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கார். நிச்சயமாக தமிழகம் என்றென்றும் போராடும், தமிழகம் என்றென்றும் வெல்லும். அந்த செய்தி ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே ஒளிவிளக்காக இருக்கும் என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.